பொங்கல் வைத்தோம் விளையாடி வார பிரம்ம சக்திய வாழ்த்தி கும்மி தானே தானாதே தன்னானே வச்சு பூவை எடுத்திடுங்க வேறு ஒரு மாலையாக வேறு ஒரு மாலையா கட்டிடுங்க. ஆடி வருகிற வேட்சி அம்மைக்கு ஆனந்த கும்மியா ஆனந்த கும்மியா தோழி பெண்ணே. செக்கச்சவந்த அரங்களம்மா சேர்த்து கட்டிய ரோசா பூவா சேர்த்து கட்டிய ரோசா பூவா ஆடி வருகிற பிரம்ம சக்தியை ஆளுக்கு ஒரு மாலைய போட்டிடுங்க. கொலவ போட்டு கும்மியடிய வாழ பாடுவத பாருங்கம்மா வாழ பத்தி பாடல் தானே தானே தன்னானே. சொர பாடுவத பாருங்கம்மா சொர சுத்தி பாடுவத பாருங்கம்மா சுத்தி பாடுவத பாருங்கம்மா. சொரகி கீழே நிலகண்ட பேச்சுக்கு சோடு வெள்ளையாட்டம் கொலவ போட்டு கும்மியடிய பாருங்கம்மா.
உனக்கு திரும்பி பல வருகம்மா.
பிள்ளைக்கு கீழே பேச்சு அமைக்கு திருவள பாருங்கம்மா. ஆலேல கோவி ஆலேல ஆடி வருகிற பேச்சு அமைக்கு ஆனந்த தேடுங்க.
ஆலே கோபி ஆலே. ஆடி வருகிற பேச்சியம்மன வாழ்த்தி கும்மி. நெல்லி நிற்பத பாருங்கம்மா, நல்லி நெருங்கி பூப்பத பாருங்கம்மா, நெருங்கி பூப்பத பாருங்கம்மா. நல்லி பூ போல பேச்சியம்மைக்கு நெற்றி அழகை பாருங்கம்மா. ஆலே ஆலே. பார்வதியாள் வந்தல்லவோ ஆண்டவனை தானே நினைத்து அதிகத்தவன் இருக்க வேணும். சிவனாரை தானே நினைத்து சிவதபசு செய்ய வேணும். ஆற்று நல்ல மணல் கோவித்து அருணார்லிங்கம் முடித்து வைத்தார். அழைத்து நல்ல மணல் கோவித்து மணல் கோ சிவனார்லிங்கம் முடித்து வைத்தார். மணல் கோவித்து யாரனார்லிங்கம் முடித்தல்லவோ ஆண்டவனை தானே நினைத்து அதிக தவா இருக்க போதும். ஆதி நல்ல கைலையே ஆண்டவனை நினைத்தல்லவோ 6 வருடவா இருந்த தவா செய்யவே 12 வருட காலம் மாதத்தவம் செய்ய.
ஆண்டவன் சிவனை நினைத்து அதிக தவமானது இருக்க வேண்டும்.
ஆமா, வேண்டும் வேண்டும்.
ஆற்று மணல் குவித்து அரணார் லிங்கத்தை பிடித்து வைத்தார்.
ஆமா, வைத்தாய்
சேற்று மணல் குவித்து சிவலிங்கத்தை பிடித்து வைத்து ஆண்டவன் பகவானை மனதிலே நினைத்து என் தாயாகப்பட்ட பார்வதிய
வைத்து நினைத்து அம்மா பார்வதியாள்
வடக்கு கோட்டை வாசல்ல வந்து தவம் இருக்கிறார்.
ஆமா, தவம் இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த பகவான் எத்தனை நாளைக்கு நம்மளை பிரிஞ்சிருக்காருன்னு பார்ப்போமா?
இருக்காங்க.
இவர் எத்தனை நாளைக்கு நம்மளை பிரிஞ்சிருக்காருன்னு பார்ப்போமா? அவரா இல்ல நம்மளான்னு பார்ப்போம் என்ற மங்கை சக்தி தவத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மகாதேவர் பகவானாகப்பட்டவர் கைலாசத்துல இருக்காரு.
பாப்பனுக்கு நேரத்தில் என்ன? ஆமா,
படியளக்க போகணும். கொஞ்ச நாள் படியளந்து பார்த்தாரு, அவருக்கு முடியல.
முடியலையே. முடியும்,
இயங்கக்கூடிய சக்தியானது இல்லையானால் இயங்க முடியுமா ஐயா?
எங்க முடியல. படி அழைக்க போகும்போது நமக்கு படி கொஞ்ச நாள் தான் அழைக்க முடியுது.
என்னது? யாரும் இல்ல பொருளும் இல்லை, கலையிழந்து இருக்கும் ஐயா, கலையிழந்து இருக்கும் போது கடவுளான பகவானோ சக்தியை அழைக்க வேணும். சங்கரனும் வராரே, வடக்கு கோட்டை வந்தல்லவா ஆதிசக்தி பார்வதியே, ஏ பார்வ ஆண்டவன் அழைப்பாரா, ஏ பார்வதியா வாடி பார்வதியா, யார் செய்த அதுவும் அம்மா சிவனாரும் வந்திருக்க, அடியத்தாவும் அதுவும் அம்மா கரை கண்டரு வந்திருக்க, கைலாசம் போயிடலாம் எம்மா போயே கண்ணன் தங்கை பார்வதியே மா போயே
ஆஹா, ஏன் அம்மா, என் பார்வதி,
எடே பார்வதி, நீ செய்த தவம் போதும் சிவனார் வந்திருக்கிற வாம்மா என்றார்.
என் வாம்மா, என் வாம்மா, வாம்மா.
வாம்மா என்றார். சாமி, நீங்க கூப்பிட்டோன்னா வர முடியாது.
என்ன அப்படி சொல்லாத பார்வதி,
நீங்க என்ன சொன்னீங்க? பிரிந்திருக்க சொன்னீங்களா?
அது ஒரு வார்த்தையை சொல்லத்தான்.
சரி, நான் திரும்ப கைலாசம் வரணும்னா எனக்கு நீங்க ஒரு வரம் கொடுக்கணும்.
என்ன அது என்ன வர வேண்டும்?
என்ன வரம் தெரியுமா சாமி?
என்ன என்ன
கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும்,
குழந்தை ஒண்ணே வேணும் சாமி, கொஞ்சம் விளையாட குழந்தை ஒண்ணே வேணும் சாமி,
மடியில் வைத்து விளையாட மகளை ஒன்று
மலை ஒண்ணே வேணும் சாமி, மடியில் விளையாட மதலை ஒண்ணே வேணும் சாமி.
கையில் வைத்து விளையாடு விளையாடு கண்மணியோ வேணும் சாமி. சாமி, கொஞ்சம் விளையாட எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
என்ன அம்மா?
எடே, ஏற்கனவே ரெண்டு பிள்ளை இருக்காங்கல்ல,
ஓ, ரெண்டு குழந்தை என் பக்கத்துல இல்லையா?
ஏன் ரெண்டு பிள்ளை என் பக்கத்துல இல்லையா?
ஆஹா,
அது எதுக்கு அப்ப எங்க போயிருக்காங்க?
ஒன்னை சந்திக்கு சந்தி தரமா போய் அமர்ந்துட்டாரு மூத்த பிள்ளை.
பாயை போல பெண்ணை கேட்டு ஆற்றாங்கரை குளத்தாங்கரையில போய் உட்கார்ந்து இருக்காரு.
இப்ப திருக்கலட்டி பக்கத்துல
இளைய புள்ள வேணும் முருக குழந்தைய திருமணம் முடித்து கொன்றை இருக்க இடமெல்லாம் மூலதான் போய் உட்கார்ந்து இருக்கா.
போறதனமா ஆமா, நீங்க கையில
நீங்க படியளக்க போயிடுறீங்க, நான் கைலாசத்துல தனிமையில இருக்க வேண்டியதுக்கு ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா நீங்க வர வேண்டிய அந்த பிள்ளைய வச்சு என் மடியில வச்சு விளையாடுவோம்ல.
அதனால எனக்கு ஒரு குழந்தை வேண்டும். ஆமா, நீங்க வாரது வரைக்கும் அந்த குழந்தைய வச்சு மடியில போட்டு விளையாண்டுக்கலாம்ல.
எடை இப்ப பிள்ளை வரம் கேட்கறீங்க, உனக்கு இப்ப பிள்ளை வரம் தரலாமாடே?
ஏன் தரக்கூடாது?
பிள்ளை வரம் கேட்கற சரிதான், இப்ப உடனே பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
எனக்கு உடனே வேண்டும்.
சாமி, நீங்க எனக்கு உடனே கொடுக்க வேண்டாம், 8 நாளையில எனக்கு உள்ள வரம் கொடுத்தா போதும்.
என்ன சரி, பார்வதி, அது எப்படி 8 நாளைக்கு கொடுக்க முடியும்?
8 நாளையில அது ஆம்பளை பிள்ளையா இருக்கணும்.
அது 8 நாளைக்கு
அது எப்பேற்பட்ட பிள்ளையா இருக்கணும் தெரியுமா?
எப்பேற்பட்ட குழந்தை?
புருஷனில்லா புத்திரனும் புகழுடனே வேணும் ஐயா, கணவன் இல்லா கைகோழந்தை கடவுளுமை தாரும் ஐயா, மன்னன் இல்லா மணிகோழந்தை மணிகோள மகாதேவம் வேணும் ஐயா.
கடவுளே, பிள்ளை வரணும் ரேஸ் ஓட்டுறதுன்னு நினைக்காதையோ, புருஷன் இல்லாம எனக்கு புள்ள வேணும்.
என்ன? ஆஹா, அப்படிலாம்
ஏழே புருஷன் இல்லாம கேட்கிற, புருஷன் இல்லாம பிள்ளை வந்தானா அது புதுமையாக இருக்கும்.
என்ன எப்படி எல்லாம்
அவன் புதுமை செய்ய பிறப்பான். புதுமை செய்ய பிறக்கிறதுக்கு தானே நான் பிள்ளை கேட்கிறேன், எனக்கு வேணும் என்ற 8 நாள் உள்ள கேட்கிறிய, அவன் 8 நாளெல்லாம் உள்ள வரும் தந்தேனானா அந்த பிள்ளைகளும் உனக்கு நன்மை இருக்காதே.
அந்த குழந்தை தானே எனக்கு வேணும். ஆஹா, ஆமா,
அவன் உன்னையோ மதிக்க மாட்டான், என்னையோ மதிக்க மாட்டான்.
நன்மை
மாயாண்டி அவன் மையானம் போவானே, மாண்டவே நந்திவானே, சுடுகாடு போவானே, சுட்ட நந்திவானே, அந்த நல்ல குழந்தை அது குழந்தை உந்தனுக்கு வேண்டாம் அம்மா.
ஆண்டி ஆண்டி அந்த
குழந்தை
வேண்டாம் அம்மா வேண்டாம்.
பார்வதி, 8 நாளுக்குள்ள ஒன்ன மதிக்க மாட்டான், அம்மானு பார்க்க மாட்டான், அப்பான்னு நினைக்க மாட்டான், தாயின்னு பார்க்க மாட்டான், தகப்பனும் பார்க்க மாட்டான், மிதிக்க மாட்டான்.
எட்டிக்கிட்டு மிதிச்சிருவான்.
அவன் பேயாண்டியா பிறப்பான், பேய்களுக்கு ராசாவா இருப்பான். கைலாசத்துல பிள்ளையா இருக்க மாட்டானே, வேண்டாம் என்றார்.
கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட்டான்ல. பார்வதி என்ன சொல்றா? அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அந்த பிள்ளைதான் வேணும் என்றார்.
என்ன
அந்த பிள்ளை தந்தக்கப்புறம் குறை சொல்லக்கூடாது, பாத்துக்கோ.
குறை சொல்ல மாட்டேன்.
என்கிட்ட வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு கேட்கக்கூடாது பார்வதி.
நீங்க கொடுங்க தான் கொடுங்க.
அகத்தோட கேட்கிற நல்ல குழந்தையை தந்தேனானா நீ என்ன மதிக்க மாட்ட பார்வதி, உனக்கு நல்ல குழந்தையை கொடுக்க கூடாது என்று ஆண்டவன் சிவனார் என்ன சொல்றது தெரியுமா?
என்று என்னம்மா சொல்லுகிறார்?
அந்த பொண்ணு நல்ல கையில 32 தூரத்தில தூண்டாத மணி வேலகு சுடர் விட்டு எரியோதம்மா. அந்த நல்ல விளக்கதில அம்பிகை பார்வதியா நீராடி வந்தல்லவா ஈரத்தொயில் களையாமலே முழங்காலை ஊன்றி எல்லாம் முந்தி என்று நின்றாயானா நின்றா அப்போது பிறக்கும் அம்மா பிறகும் நின்றையானா. ஆதிசக்தி பார்வதியா அவ ஓட்டமும் வருடாடையா உத்தமியா வராள நீராடி வருவாளா நீராடி வந்தல்ல மங்கை சக்தி பார்வதி ஆயிரங்காலு மண்டம் முரசு முழங்கிய மண்டம் 32ஆம் தோணாதி தோண்டாத மணிவேளன் சுடர் விட்டு எரியும் அந்த நல்ல இடமதில் பார்வதியாரா முழங்கால ஊன்றிய முந்தி அன்றே நிற்பா வார்த்தார பகவானோ பகவான் பார்வதிக்கு தெரியாமலே பார்வதிக்கு தெரியாமலே தூண்டாத மணிவேலக்கே தூண்டாத மணிவேலக்கே தூண்டுவாரம் பகவானோ பகவானும் தூண்டும் போதே முத்து போல மூன்று முழுவான வார்த்தாட பார்வதியா முன்னால கணக்கு ஊட்டி நல்ல பிடிப்பா பிடிப்பா முப்பனையா கூட்டி நல்ல வெளிப்பாள கும்பானையா பார்வதியா சேர்த்து மல்ல வெளிதாள செய்யலையா பார்வதி பார்வதியா வெளித நேரம் அம்பிகையால் யாது செய்தார். முந்தான தானதையோ தன்னாதை தன்னாதையோ பார்வதியா பார்ப்பாள் பார்வதியா பார்ப்பாள் தன்னாதையோ.
பார்வதியா.
மங்கை சக்தி பார்வதியாகப்பட்டவள் அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே வந்து முழசு முழங்கிய மண்டபத்தில் 32ஆம் தோண் அருகிலே வந்து முழங்காலை அருகிலே ஊன்றி இரண்டு கண்களை மூடிக்கொண்டு முந்தி ஏந்தி நிற்கிறார்.
ஆமா, வந்து வந்து கொண்டு
பார்த்தார் ஆண்டவன் சிவனார். பார்வதிக்கு தெரியாமல் தோன்றாத மணிவிளக்கை தோண்டுகிறார்.
சரி,
முத்து போல் மூன்று சுடரானதும் முந்தானையில் விழுந்தது.
விழுந்தது.
கூட்டி விழித்தாள் பார்வதி.
ஆமா,
முந்தான கனமா இருக்கு, ஏ பிள்ளை ஒரு மனுஷாரத்தான் அப்படி என்று கூட்டி விழித்தார்.
நம்ம அத்தான் வந்துட்டாரு. ஆமா, நல்ல கனமா இருக்குமா.
கனமா இருக்கு, வெயிட் இருக்கு.
ஆமா, ஆஹா, குழவி கல்லா குழவி கல்லா
முந்தானை திறந்து பார்த்தா அங்க பிள்ளை எப்படி இருக்கு? மொத்தம் முழுக்கன இருக்கு. ஏன் குழவி கல்லுக்கு கூட ரெண்டு பக்கம் குடி இருக்கப்பா,
தட்டுறைக்கு
இருக்க குடி இருக்கு. இந்த பிள்ளைக்கு ஒண்ணு இல்லையே.
மூக்கு மொழி என்னென்ன
ஏன் எது எங்கெங்க இருக்கணுமோ அதாவது அங்கங்க இல்லையே.
இல்லையா இல்லையா
ஆமா, என்ன கேட்கிறோம் தெரியுமா?
என்ன?
ஆண்டவன் பகவானே, ஆதிசக்தி வார்த்தை கேளோ, பிள்ளை வரம் கேட்டதற்கு முன்னே தரலாமா? குழந்தை வரம் கேட்டதற்கு யா கேட்ட குழவி கல்ல தரலாமா? யா கேட்ட ஐயா, இந்த நல்ல குழந்தை அது எந்தனுக்கு வேண்டாம் ஐயா, பிள்ளையாக உடைத்தல்லவோ உருவடைத்து தாரும் ஐயா, உடையவரே பகவானே, அம்மையாவை கேட்கும் போது யாரை அங்கே அழைப்பாரா? நான் முகம் தான் பிரம்மதேவ, ஏ பிரம்மா, பிரம்மானையும் அழைத்தாரே, ஏ பிரம்மதேவ. பகவானே பரம்பொருளே, உங்கள்கிட்ட என்ன வரையா கேட்டான்.
குழந்தை வர கேட்டேன்.
எனக்கு அழகான ஆண் குழந்தை தானே வேணும்னு கேட்டேன்.
எத்தனை நாளைக்குடா?
8 நாளையில கேட்டேன்.
8.
எப்பேற்பட்ட பிள்ளை கேட்டேன்? புருஷன் இல்லாம வேணும்னு. அது இப்படிதான் இருக்கும்.
ஆமா, அது 8 நாளைக்கு உள்ள குழந்தை இப்படிதான் இருக்கும்.
ஆமா, 8 நாள பிள்ளை இப்படிதான் இருக்கும், வச்சுக்கோங்க. எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
உங்க குழந்தை
எனக்கு பிள்ளையாக உருப்படைத்து வந்தா நான் வாங்குறேன், இல்லைன்னா நீங்க வச்சுக்கோங்க ஐயா.
இப்படி இருக்கும்னா வைக்க முடியுமா?
வைக்க முடியுமா?
வேண்டும்.
படைக்கும் தொழில் செய்தாரே பிரம்மன், அந்த பிரம்மனை அழைத்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
பிரம்மன் சிவபெருமான்
பிரம்மதேவரை வரவழைத்து பிரம்மன் இடத்துல என்ன சொல்றார் தெரியுமா?
என்ன சொல்லுகின்றார்?
ஏ பிரம்மதேவா, இந்த குழந்தையை ஆண் குழந்தையாக உருப்படைங்கள் என்றார்.
என்ன? ஆமா, ஆண் குழந்தை வீரமுள்ள குழந்தையா இருக்கணும்.
அப்படியே ஆண்டவன் வார்த்தை காதிலே கேட்டு நான் முகனாகப்பட்ட பிரம்மன் அந்த குழந்தைக்கு உருவடைத்தார்.
ஆமா, பிரம்மன். ஆமா,
குழந்தைக்கு உருவடைத்து எதது எங்கெங்கே இருக்கணுமோ அதெல்லாம் அங்கங்க படைத்தார் பிரம்மதேவர்.
குளித்து ஆமா,
அப்படி படைத்தால் மட்டும் போதாது, குழந்தைக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
என்ன வேண்டும்?
உயிர் கொடுக்க வேண்டுமானால் யார் முடியும்?
யாரு?
ஆண்டவன் சிவனார் உயிரை கொடுத்தார்.
ஆமா,
ஆதி சக்தி சக்தியை கொடுத்தார்.
கொடுத்த.
காக்கும் கடவுளாகப்பட்ட கண்ணபிரான் கண் ஒளியை கொடுத்தார்.
ஆமா,
சக்தி வந்த நேரத்தில் குழந்தை எப்படி சத்தம் போடுறது தெரியுமா?
எப்படி?
குழந்தை எப்படியா சத்தம் போடுவான்? கேட்டு பார்வதியா வாரி அணைத்தாள் பிள்ளைய, அவ மார்போடு மார்பா அணைத்து நல்லா ஆம்பளை பிள்ளை பகவான் வந்துட்டாரு.
பார்வதி ஆமோ அனைத்து. ஆஹா,
முத்துரா மோதுரா பார்வதிய
அம்மா அம்மா அம்மா
எவ்வளே உம்மா கொடுக்குறா. எப்படியா கன்னத்துல கொடுக்குறாப்பா.
அம்மா எப்படி?
முன்னாமாக.